நல்லா தூங்குனீங்கன்னா ஒரு ஒரு இரவு என்பது நிறைய நேரம் நீங்கள் தூங்குன ஒரு அனுபவம் கிடைக்கும். அதாவது ஏமாற்றம் இல்லாத தூக்கம் எது அப்படின்னா நல்லா தூங்கணும். அப்போ தான் உங்களுக்கு ஏமாற்றம் இருக்காது. நீங்கள் தூங்கவே இல்லைன்னா உங்களுக்கு ஏமாற்றம் தான் அதிகமாக அதிகமாக இருக்கும். ஒவ்வொரு நாளும் நீங்கள் சரியாகவே தூக்கம் வரல, உங்களுக்கு ஒரு ஆழ்ந்த தூக்கம் வரவில்லை என்றால் உங்களுக்கு ஏமாற்றம் தான் மிஞ்சும். அதனால் ஆழ்ந்து அசந்து தூங்கணும். அது தூக்கம் என்பது ஒரு கடலை போல் ஆழமானது, கடலை விட ஆழம் அதிகமானது. எந்த அளவுக்கு நல்லா தூங்குறீங்களோ அந்த அளவுக்கு கடலை ஒரு ஆழத்துக்கு போவீங்க. அந்த ஆழத்துக்கு போய் இல்லைன்னா மே உங்களுக்கு தூக்கமே வரல வரலன்னா மேலோட்டமாக தான் இருப்பீங்க. உங்களுக்கு வந்து திருப்தியாகவே இருக்குது. சீக்கிரமாக விடிந்தது போன்று, சீக்கிரமாக இப்போ தான் இப்போ தான் தூங்க ஆரம்பித்தோம் அதுக்குள்ளே விடிகிற மாதிரி உங்களுக்கு ஒரு உணர்வு வரும். ஒரு ஏமாற்றமாக இருக்கும். என்னடா அதுக்குள்ளே விடிஞ்சிருச்சு, நம்ம இன்னும் தூங்கவே இல்லை, ஏன் நமக்கு தூக்கம் வர மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு இரவு நேரம் என்பது உடனே கழிந்து விடுவது போன்று, உடனே முடிந்து விடுவது போன்று ஒரு உணர்வு உங்களுக்கு ஏற்படும். சீக்கிரமாக இருட்டி சீக்கிரமாக விடிஞ்சிருதுப்பா அப்படின்னா அப்படி யாராவது சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், சீக்கிரமாக இரவு என்பது முடிந்து விடுகிறது அப்படின்னு தோணுதுன்னா, அப்படி யாராவது சொன்னாங்கன்னா அவங்ககிட்ட நீங்கள் கேளுங்க, உங்களுக்கு நீங்கள் சரியாகவே தூங்கலை தானே அப்படின்னு சொல்லுங்கள். கரெக்ட், ஆமாம் உண்மைதான். எப்படி தெரியும் அப்படின்னா, ஒருத்தர் நல்லா தூங்கலை, ஆழ்ந்து அசந்து தூங்கவில்லை என்றால் அவருக்கு இரவு நேரம் குறுகியதாக தோன்றும். ஆழ்ந்து அசந்து தூங்குறாங்கல்ல, அவங்க வந்து இரவு நேரம் என்பது அவர்களுக்கு திருப்தியாக இருக்கும். போதும் போதுங்கிற அளவுக்கு எனக்கு இரவு நேரம் கிடைத்தது. நான் ஒரு அவங்க ஒரு ஆறு மணி நேரம் தூங்கினாலும் ரொம்ப நேரம் தூங்கின திருப்தி அவங்களுக்கு இருக்கும். யார் திருப்தியாக தூங்குறாங்களோ, ஆழ்ந்து அசந்து தூங்குறாங்க பாருங்கள், அவங்களுக்கு ஒரு ஆறு மணி நேரம் தூங்கினாலும் போதும் போதுங்கிற அளவுக்கு போதும்பா எனக்கு அவ்வளோ தூங்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு ஒரு உணர்வு வரும். நல்லா தூங்கிட்டேன், நிறைய நேரம் தூங்கிட்டேன். ஆனால் அவங்க ஒரு ஆறு மணி நேரமோ அஞ்சு மணி நேரம் தான் தூங்கியிருப்பாங்க, நிறைய நேரம் தூங்கிட்டேன்னு நினைப்பாங்க. ஆழ்ந்து அசந்து தூங்குறாங்கன்னு அர்த்தம். ஆழ தூக்கத்தின் ஆழத்திற்கு போகிறாங்க, அது ஆழத்தில் ஆழத்தை நோக்கி பயணிக்கிறாங்க அப்படின்னு அர்த்தம். யாருக்கு இரவு நேரம் குறுகியதாக இருக்கிறது, இப்போ தான் இருட்டு, இப்போ தான் படுத்தேன், அதுக்குள்ளே விடிஞ்சு போ விடிஞ்சு போச்சு அப்படின்னு யாராவது சொன்னாங்கன்னா அதுக்கு காரணம் அவங்களுக்கு சரியாக தூக்கம் வரலன்னு அர்த்தம். அதனால தான் அவங்க வந்து அவங்க அந்த தூக்கத்தின் ஆழத்திற்குள் பயணிக்கவில்லை, தூக்கத்தை அனுபவிக்கவில்லை என்று அர்த்தம். தூக்கத்தை மேலோட்டமாக கடந்து வந்திருக்கிறார்கள். ஒரு முள் வந்து ஒரு எண்ணிலிருந்து இன்னொரு எண்ணிற்கு கடந்து செல்வது போன்று மேலோட்டமாக அவர்கள் அந்த இரவை க கடந்து வந்திருக்கு. இரவின் ஆழத்திற்குள் பயணிக்கவில்லை, இரவை அனுபவிக்கவில்லை, அவர்கள் நல்ல தூக்கம் வரவில்லை, நன்றாக அவர்கள் தூங்கவில்லை, அவர்களுக்கு தூக்கமின்மை என்கிற பிரச்சனை இருக்கிறது என்று பொருள். தூக்கமின்மை என்கிற பிரச்சனை இருந்துச்சுனாலே அவங்களுக்கு வந்து வாழ்க்கையே வெறுப்பாக அனுபவிக்காத ஒரு உல ஒரு இதுவாக தோணும். வாழ்க்கையை அனுபவிக்கணும்னா நல்லா தூங்கணும், உடம்பு ஓய்வு எடுக்கணும். அப்போ தான் உழைப்பிற்கு அது தகுதியானதாக மாறும், உழைப்பதற்கு தகுதியானதாக அது மாறும். வாழ்க்கை என்பது ஓய்வு, உழைப்பு, இந்த ரெண்டும் இருக்குது அப்படின்னா ஐம்பது சதவீத ஓய்வு, ஐம்பது சதவீத உழைப்பு. ஐம்பது சதவீதம் நம்ம தூங்குகிறோம். ஒரு நாளில் இருபத்தி நாலு மணி நேரத்தில் பாதி நேரம் தூங்குகிறோம், பாதி நேரம் உழைக்கிறோம். அப்படிங்கும்போது இதில் வந்து நீங்கள் நல்லா தூங்குனீங்க அப்படின்னா ஐம்பது சதவீதம் உங்கள் வாழ்க்கையை அனுபவிக்கிறீர்கள் என்று பொருள். உங்கள் வாழ்க்கையை நீங்கள் ஐம்பது சதவீதம் அனுபவிக்கிறீங்க. நல்லா தூங்குறேன்ப்பா, அசந்து தூக்கத்துக்கு ஒரு குறைச்சது, ஜாலியாக என்ஜாய் பண்ணி நான் தூங்குவேன், அவ்வளோ தூக்கம் அழகாக தூங்குவேன், நான் நல்லா அனுபவித்து தூங்குவேன், தூக்கத்துக்கு எனக்கு ஒரு குறையே கிடையாது அப்படின்னு யாராவது சொன்னாங்கன்னா அவங்க வாழ்க்கை ஐம்பது சதவீதம் அனுபவிக்கிறார்கள் என்று பொருள். மீதி ஐம்பது சதவீதம் உழைப்பு, உழைப்பிற்கான நேரம் பன்னெண்டு மணி நேரம் அப்படின்னு வச்சுக்கோங்க. உழைக்கக்கூடிய நேரத்தில் வந்து நல்லா தூங்குறவங்க நல்லா உழைக்கவும் செய்வாங்க. ஏன்னா உழைப்பதற்கு தயாராக இருப்பாங்க. அவங்ககிட்ட சோம்பேறித்தனமே இருக்காது. யாருக்கு வந்து சோம்பேறித்தனம்லாம் இருக்குன்னா அவங்க நல்லா தூக்கம் கூட வராது. நைட்டு இரவு நேரத்தில் அவங்களுக்கு நல்லா தூக்கம் வராது. அவங்க தான் வந்து சோம்பேறியாக இருப்பாங்க. அதனால் அதனால் வந்து தூங்குகிற நேரத்தை குறைத்து விடாதீர்கள். தூங்குகிற நேரத்தை உழைப்பிற்கு என்ன முக்கியத்துவம் கொடுக்குறீங்களோ அதே முக்கியத்துவத்தை தூக்கத்துக்கும் கொடுங்க. நல்லா தூக்கம் வருதா நல்லா தூங்குங்க. இப்போ தூக்க தூக்கமாக வருதா தூங்கி தொ தூங்கி உங்கள் தூங்கி அனுபவியுங்கள் உங்கள் வாழ்க்கை. ஐம்பது சதவீத வாழ்க்கை அனுபவிப்பு என்பது தூக்கத்தை சார்ந்ததாக இருக்கிறது. நல்லா ஐம்பது சதவீதம் நல்லா தூங்குனீங்கன்னா, தினமும் பத்து மணி நேரம் எட்டு மணி நேரம் தூங்குனீங்கன்னா நீங்கள் வாழ்க்கையின் ஐம்பது சதவீதத்தை அனுபவிக்கிறீர்கள். மீதி ஐம்பது சதவீதம் தான் உழைப்பு, விழித்திருக்கிற நேரத்தில் உள்ள வாழ்க்கை, விழித்திருக்கக்கூடிய நேரத்தில் உள்ள வாழ்க்கை. அதனால் வந்து நல்லா தூங்கணும்னா உடம்பு ஆரோக்கியமாக இருக்கணும், நோய் இல்லாமல் இருக்கணும். இந்த மலிவான உணவுகளை சாப்பிடாதீங்க. மலிவான இட்லி, பூரி, பொங்கல், தோசை, பிரியாணி, அந்த மாதிரி மாமிச உணவு, மீன் உணவு இதெல்லாம் சாப்பிட்டிங்கன்னா உடம்புல நோய் வரும். நல்லா தூங்கவே முடியாது உங்களால். நல்ல தூக்கம் என்பது இல்லாமல் நோயாளிகளுக்கு நல்ல தூக்கம் என்பது வராது. கெட்ட கனவுகள் யாருக்கு அதிகமாக வரும்னா நோயாளிகளுக்கு தான் வரும். அதனால் அவர்களை தூங்க விடாமல் செய்வதற்காக தான் அந்த கெட்ட கனவுகளை வருது. ஏன்னா நோயாளிகளுக்கு நிறைய அசௌகரியங்கள் இருக்கும், உடம்புல நிறைய அசௌகரியங்கள் இருக்கும். உடல் நிலை வந்து சரியாக இயங்காது. எப்போவும் பயந்துகிட்டே மரண பயத்தோடு தான் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். விழித்திருக்கும் போதும் அவர்களுக்கு மரண பயம் இருக்கும் இந்த நோயாளிகளுக்கு. அது மாதிரி தூங்கும் போதும் அவர்களுக்கு அந்த மரண பயம் இருக்கத்தான் செய்யும். அதனால தான் கெட்ட கனவு வருது. கெட்ட கனவு ஏன் வருதுன்னா மரண இப்போ மரணத்தை பற்றிய அழிவுபூர்வமான பயம், பீதி, அச்சம், பயம். அந்த பயம்தான் கெட்ட கனவுகள் வருவதற்கு காரணம். அதனால் நோயாளிகளுக்கு தூக்கத்தின் போது கெட்ட கனவுகள் அதிகமாக வருவதற்கு காரணம், அவர்கள் விழித்திருக்கும் போதும் அவர்களுக்கு மரண பயம் இருக்கும், தூங்கும் போதும் அவர்களுக்கு மரண பயம் இருக்கும். விழித்திருக்கும் போது அவர்களுக்கு கெட்ட நினைவுகள் வரும், கெட்ட எண்ணங்கள் வரும். நோயாளிகளுக்கு விழித்திருக்கும் போது கெட்ட எண்ணங்கள் வரும், கெட்ட நினைவுகள் வரும்.
கெட்ட கனவுகள், எதிர்காலத்தை பற்றி எல்லாம் இதெல்லாம் வரும். சிந்தனைகள், கெட்ட சிந்தனைகள் வரும். ஏன்னா நோய் என்பது உடல் கெட்டுப்போச்சுன்னு அர்த்தம். உடல் கெட்டுப்போச்சு, மனசு கெட்டுப்போச்சுன்னு அர்த்தம். நோய் இல்லையா, ஒருத்தர் ஆரோக்கியமாக இருக்காருன்னா அவருடைய உடம்பும் ஆரோக்கியமாக இருக்கும், மனசும் ஆரோக்கியமாக இருக்கும். அவங்களுக்கு கெட்ட எண்ணங்கள், கெட்ட சிந்தனைகள்லாம் வராது. அதனால தான் நம்ம நோய் இல்லாமல் வாழ நாம் ஏன் ஆசைப்படுகிறோம் என்றால் இதற்காகத்தான். அதனால் வந்து நோயோடு இருந்தால் உங்களுக்கு நல்ல தூக்கமே வராது. நோயோடு இருந்தால் நீங்கள் வாழ்க்கையை அனுபவிக்கவே முடியாது. அனுபவித்து கடக்கின்ற தகுதி யாருக்கு இருக்குன்னா ஆரோக்கியமாக இருப்பதற்கு தான் இருக்குது. அவங்க தான் வந்து வாழ்க்கையை அனுபவித்து கிடப்பாங்க, நல்லா தூங்குவாங்க. நல்லா தூங்குறவங்க தான் ஆரோக்கியமாக இருப்பாங்க. நல்லா தூக்கம் இல்லை என்றால் அவருக்கு கண்டிப்பாக நோய் வந்துவிடும். நோய் வந்துருச்சுனாக்கா அவங்களால நிம்மதியாக தூங்கவும் முடியாது. நிம்மதியாக தூங்கலைன்னா கூட நோய் வந்துடும். நோய் வந்த பிறகு நிம்மதியாக தூங்கவே முடியாது. ஆகவே வந்து வாழ்க்கையை அனுபவித்து கடக்க வேண்டும். அதுதான் வந்து ஒரு விஷயம். அதனால் நல்லா தூங்கணும், தூக்கத்தை அனுபவிக்க வேண்டும்.